வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் காலியாக உள்ள இடங்களுக்கு மட்டும் நேரடி மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. இறுதி நாள் செப்டம்பர் முப்பதாம் தேதி. இறுதி நாளான செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை காத்திருக்காமல் மாணவர்கள் உடனடியாக அருகில் உள்ள அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தை அணுகி தங்களுடைய சேர்க்கையை உறுதி செய்து கொள்ளவும். ஏனெனில் இது காலியாக உள்ள இடங்களுக்கான மாணவர் சேர்க்கையாகும். ஆகவே தாங்கள் உடனடியாக அருகில் உள்ள அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தை அணுகி தங்கள் சேர்க்கையை உறுதி செய்து கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.